ஏதோ பெண்கள் சாதனை அப்படிலாம் நம்ம பேசுகிறோம்ல, நிறைய பெண்கள் சாதனை எங்கே வச்சுருக்காங்க தெரியுமா? அவங்க ஹஸ்பண்ட் வெளியில் ஆஃபீஸ் எங்கேயாவது போயிட்டு வந்தாங்கன்னா 12 மணி ஆனாலும் அந்த ஃபோன் எடுத்து யார்கிட்டலாம் பேசியிருக்காங்க, எங்கெல்லாம் போயிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க, அதை செக் பண்ணுறது அவங்களோட பெரிய சாதனையாக எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. நான் ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, உங்களுக்கு தப்பு சொல்ல வரலங்க. இங்கே வரக்கூடிய கப்புள்ஸு, பெரும்பாலான கப்புள்ஸ்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையே இதுவாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வார்த்தை விழுந்துருச்சுன்னா போதும், அந்த வார்த்தை எடுத்து மாட்டிட்டு அது ஃபுல்லாக நாள் ஃபுல்லாக ஃபைட் பண்ணுற அந்த இதில் சக்ஸஸ் பண்ணுற ஒரு பர்சன் நான் கரெக்டு, நான் பர்ஃபெக்டாக, நீ தப்பு பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து தவறாக பேசிட்டீங்க, என்னோடய குடும்பத்தை தவறாக பேசிட்டீங்க, என்ன தவறாக பேசிட்டீங்க, இங்கே தான் உங்களோட பெரிய சாதனையாக நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நிறைய பெண்கள் இப்படி தான் வீணாக போயிட்டு இருக்கீங்க சீரியஸ்லி. ஸோ நீங்கள் ஃபோக்கஸ் எல்லாம் இந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களோட சக்ஸஸ் எப்படி உங்களுக்கு வெளியில் வரும்னு நினைக்கிறீங்க? உங்களோட திறமைன்றது வெளியில் வரதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆல்வேஸ் ஃபைட் மோடு, டாமினேஷன், தப்பு எங்கே இருக்குது, தப்பு எங்கே இருக்குது, பிளேமிங் எங்கே இருக்குது, எங்கெல்லாம் என்னெல்லாம் ப்ளேம் பண்ண, இப்படியே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது, சுயபச்சாதாபம்னு சொல்லுவாங்க. நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வலிக்குது, எனக்கு பிரச்சனை இருக்குது, எனக்கு தான் உலகத்தில் இல்லாத பிரச்சனை இருக்குது. ஏங்க இப்படி ஆனீங்க நீங்கள்? பெண்கள்னா பவருங்க. நீங்கள் நினச்சா எதை வேணாலும் சாதிக்க முடியும், எவ்வளோ பெரிய விஷயத்தையும் மாற்றிட முடியும். அவ்வளோ டேலண்டான ஒரு பர்சனாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷனில் போன உடனே உங்களை இழந்துடுறீங்க, இந்த மாதிரி விஷயத்தில் மாட்டிக்கிறீங்க. இதெல்லாம் என்னை கேட்டால் அவசியமே இல்லைன்ற நான். ஒரு பொண்ணெல்லாம் வந்தாங்க, MCA படிச்சிருக்காங்க, நல்ல பேக்கேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. கல்யாணன்ற ஒரு உறவுக்குள்ளே வந்தோன்னா மொத்தமாக காலி, ஆளே காலி, அட்ரஸ் எல்லாம் போயிட்டாங்க. Fight fight fight. Husband சரியில்லை, ஹஸ்பண்ட் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, ஹஸ்பண்டை திருத்த முடியல, ஹஸ்பண்டை மாற்ற முடியல. எங்கெங்க உங்கள் சாதனை இவ்வளோ தானாங்க? அதெல்லாம் முடிச்சிட்டாங்க, லைஃப் முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். குழந்தையிட்டு குழந்தைய பார்க்கணும், ஹஸ்பண்டை பார்க்கணும், அவங்கள திருத்துறேன், மாற்றுறேன், இப்படியே போயிடுச்சு, வாழ்க்கை போயிடுச்சு, காணாம போயிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தா அந்த தப்பு அவர் அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு காரணமே இவங்க தான்றதே அவங்களுக்கு புரியல. இந்த செஷன் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க தப்பு பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறாங்க ஃபோக்கஸ் பண்ணி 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 அந்த ஃபேமிலிலே அவங்களும் காணாம போய் அந்த ஃபேமிலியும் காணாமல் போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை தேட இப்போ வரைக்கும் நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், சாதனை பெண்கள் போட்டால் இன்னமும் கல்பனா சாவ்லா, இந்திரா காந்தி, மேரி கோம் அவங்க தான் வந்துட்டு இருக்காங்க. ஏன் அதுக்கப்புறம் யாருமே சாதிக்கவே இல்லையா? இப்போ ரீசெண்டாக போட்டு பாருங்கள், ரீசெண்டாக சாதனை பெண்கள் போடுவாங்க, ஸ்போர்ட்ஸ்லாம் வருவாங்க, மற்ற விஷயங்கள்லாம் இருக்காங்க, பட் ஆனால் வெளியில் தெரியிற அளவுக்கு வரல. ஏன் காரணம் என்ன? இந்த மாதிரி தான் ஸ்ட்ரெஸ்ஸு 24 ஹவர்ஸும் இதே மாதிரி ஃபேமிலி ஃபேமிலி ஸ்ட்ரெஸ். ஃபேமிலின்றது உங்களுக்கு நல்லது பண்ணுறது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ரோல் தான் அது. அதை எப்படி நீங்கள் இவ்வளோ நெகட்டிவான ஒரு பிக்சருக்குள்ளே கொண்டு போனீங்கன்னு எனக்கு புரியல. அங்கே அந்த உறவுகள் எல்லாம் உங்களை ஏதோ டவுன் பண்ணுற மாதிரியும் பிரச்சனை கொடுக்குற மாதிரியும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக தானே நடக்கும். நீங்கள் எதை வரவேற்கிறீங்க, நீங்கள் எதை உங்களுக்குள்ளே இன்புட் கொடுக்குறீங்க, எந்த மாதிரியான விஷயத்தை ரொம்ப நீங்கள் உள்ளே ஓட்டிகிட்டு இருக்கீங்களோ அதானே உங்கள் லைஃப்பில் நடக்கும். எனக்கு எல்லாமே பிரச்சனை, ஏன் நீங்கள் எல்லாத்தையும் அப்ரிஷியேஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தெரியாதா நீங்கள் பண்ண விஷயங்கள் எவ்வளோ பெஸ்ட்டுன்றது உங்களுக்கு தெரியாதா என்ன? என்ன உங்களை யாராவது அப்ரிஷியேட் பண்ணணும், நீங்கள் சூப்பர்னு சொல்லணும், அப்புறம் வந்து உங்களை வந்து லவ் பண்ணிகிட்டே இருக்கணும், உங்களுக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டே இருக்கணும். ஏன் அதை நீங்கள் பண்ணுங்களேன், நீங்கள் பண்ணக்கூடாதா என்ன? ஒருத்தரே தான் அவங்களே தான் பண்ணணுமா? ஆப்போசிட் பார்ட்னர் மட்டும் தான் சொல்லணுமா? நீங்கள் பண்ணக்கூடாதா?
ஏன் அந்த மாதிரி ஏன் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? ஏன் இந்த மாதிரி லோ மைண்ட் செட்டப்பில் போய் நீங்கள் மாட்டிக்கிறீங்க? உங்கள் திறமை என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? அது ஒருத்தர் வந்து உங்ககிட்ட சொன்னால் தான் நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவீங்களா என்ன? அந்த மாதிரியான எக்ஸ்பெக்டேஷனில் போகும்பொழுது தான் உங்கள் மைண்ட் வந்து லோவாக போயிடுதுங்க. அதை தாண்டி உலகத்தில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நீங்கள் பார்க்க வேண்டியது, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டின்றது ரொம்ப பெரிய விஷயம். அதோடெல்லாம் கம்பேர் பண்ணும்பொழுது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரு தூசிக்கு கூட பெருமானம் பெறாது. ஆனால் அந்த விஷயத்தில் நீங்கள் மாட்டிக்கிறீங்கன்னு தான் என்னோட பெரிய வருத்தம். உங்களோட பார்ட்னர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு ரோலாக தான் இருக்கணுமே தவிர இந்த மாதிரியான பிரச்சனை கொடுக்குற ஒரு ரோலாக கண்டிப்பாக நீங்கள் மாற்றிடக்கூடாது. அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி எந்த அளவுக்கு கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்கீங்க, உங்களை எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, உங்களை எப்படி க்ரூம் பண்ணிக்கிறீங்க, உங்களை எப்படி டெவலப் பண்ணிக்கிறீங்க, அந்த இடத்துல தான் உங்கள் மேலே இருக்க ரெஸ்பெக்ட்டும் உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த மரியாதை, அன்பு எல்லாமே வரும். நீங்கள் 24 ஹவர்ஸும் அடுத்தவங்களை ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களை யார் பாப்பா? நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதான் உங்களுக்கு வரும். நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் பார்ட்னர் உங்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பார். ரெண்டு பேரும் முன்னேற முடியாது. சீரியஸ்லி இது வந்து நான் லைவாக பார்த்துட்டு இருக்கேங்க. நான் ஏன் இந்த அளவுக்கு இது வந்து ஆக்சுவலி கோவம் நான் சொல்ல வருத்தமாக பேசிகிட்டு இருக்கேன். ஏன் வருத்தமாக பேசிட்டு இருக்கேன்னா, பெண்கள்ன்றவங்க மகாசக்தி, அவங்க நினச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்ற விஷயம் புரியாமல் இந்த ஃபேமிலி சுச்சுவேஷன்றது வந்து அவங்கள டவுன் பண்ணுற ஒரு விஷயமா எப்படி எப்போ மாறிச்சுன்னு தான் எனக்கு புரியல. ஏன்னா நம்ம பண்ணுற தவறுகள்னால அந்த ஃபேமிலி மொத்தமே எப்படின்னா அகெயின்ஸ்டாக இருக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிடுது. எல்லாருமே வந்து கெட்டவங்க, எல்லாரும் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்ற மாதிரி இவங்களே ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணிடுறாங்க. ஆக்சுவலி அப்படி இல்லவே இல்லை. ஏன்னா நீங்கள் ஃபோக்கஸ் எல்லாம் அப்படி கொடுத்துட்ருக்கீங்க, உங்களோட அசம்ஷன்ஸ் அப்படி இருக்குது, இவங்க இப்படி, இவங்க இப்படி, இவங்க இப்படின்னு. அதுக்கெல்லாம் உங்களுக்கு எங்கே முதல்ல டைம் இருக்குது? உங்களுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, உங்களோட திறமை என்ன, நீங்கள் எப்படி இருந்தீங்க, உங்களோட சைல்ட்ஹுட்டில் நீங்கள் எப்படிலாம் ட்ராவல் பண்ணி வந்தீங்க, எவ்வளோ திறமையான ஒரு பர்சனாக இருந்தீங்க, இந்த மேரேஜ்ன்ற விஷயம் எப்படி உங்களை தடை பண்ணுச்சு, அதுக்குள்ளே எப்படி போய் நீங்கள் வந்து சிக்கிக்கிட்டீங்க? வெளியில் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ஃபோக்கஸை மாற்றுங்க. ஃபேமிலின்றது வேணும், அது பாதுகாப்பு, பவர், நீங்கள் அடுத்த கட்டம் நீங்கள் மூவ் ஆகிறதுக்கான ஒரு உந்து சக்தி. அது வந்து எதுக்காக உழைக்கணும், யாருக்காக நம்ம சம்பாதிக்கணும், யாருக்காக இந்த ஃபேம் அண்டு இந்த விஷயம்லாம் கொண்டு வரணுன்றதுக்கான ஒரு காரணம் இருக்கணும்ல. அந்த காரணம் தான் ஃபேமிலி. அது நல்ல விஷயம்தான். ஆனால் அதை நெகட்டிவாக எப்போ நீங்கள் மாற்றுனீங்க, ஏன் மாற்றுனீங்கன்னு தான் எனக்கு புரியல. அதை உங்களோட சப்போர்ட்டிங் ரோலாக எடுத்து நீங்கள் முன்னேறதை விட்டுட்டு அதுக்குள்ளே மாட்டி காணாமல் போயிடுறீங்களேன்றதான் பெரிய வருத்தமாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லாத ஃபேமிலியாக உங்களுக்கு கிடச்சிருக்கா, that's okay. அதை சப்போர்ட் பண்ணுற ஃபேமிலியாக மாற்ற ட்ரை பண்ணுங்கள். அது தெரியலையா வாங்க நான் சொல்லித்தரேன். I am ready to teach you. Husband உங்களுக்கு அடாப்டிவாக இல்லையா, எப்படி நீங்கள் அடாப்டிவாக வச்சுக்கணும் நான் சொல்லித்தரேன் வாங்க. I know that. அது எனக்கு புரிஞ்சிருச்சு, அந்த சீக்கிரம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. I can make you to understand. எனக்கு அதை வந்து உங்களால் உங்களை வந்து புரிய வைக்க முடியும். என்னால் உங்களுக்கு அந்த விஷயத்தை புரிஞ்சுக்க வைக்கிறதுக்கு என்னால் கற்றுக் கொடுக்க முடியும். வாங்க நான் கற்றுத்தரேன். நான் ஏன் வாழ்க்கை வீணடிச்சிட்டு இருக்கீங்க? இன்னும் எத்தனை வருஷம் இப்படி நீங்கள் போராடிட்டு இருக்க போறீங்க? இந்த உறவுகள்ன்றது ரொம்ப சூப்பரான விஷயங்க. அது உங்களோட சக்ஸஸ்க்கான ஒரு சப்போர்ட் ரோல் தான் மொத்த உறவுகளுமே. அது எப்போ நெகட்டிவாக நீங்கள் கொண்டு போனீங்கன்னா எனக்கு புரியல.
அது மகாசக்தி. உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு பெரிய பவர் கொடுக்குறதே நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய ரிலேஷன் நான் பார்க்குறேன். நீங்கள் பார்க்குற பார்வையில் தான் இருக்குது. நீங்கள் என்ன மாதிரியான கண்ணோட்டத்தில் அந்த விஷயத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, அதை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க உங்களை யூஸ் பண்ணி இந்த மாதிரியான முதல்ல இந்த டாக்கே என்ன கேட்டால் தப்பு. ஃபேமிலினா என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? மாறுங்க, மாற்றுங்க, ஒன்று மாற்றுங்க, இல்லை மாறுங்க. உங்களை தேட ஆரம்பிங்க, உங்களை அனலைஸ் பண்ணுங்க, உங்களுக்குள்ளே என்ன விஷயங்கள் இருக்குது தேட ஆரம்பிங்க, கண்டுபிடிங்க, படிங்க, நிறைய படிங்க, நிறைய தெரிஞ்சுக்கோங்க, உங்களை அப்டேட் பண்ணுங்க. முடிஞ்சால் ஒரு ஏர்னிங் பர்சனாக இருக்க ட்ரை பண்ணுங்க. டிபெண்ட் பண்ணி இருக்கிற பர்சனாக இருக்காதிங்க. உங்கள் டைம் எல்லாம் இந்த மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை சிந்திக்கிறதுக்கான டைம் கொடுக்குற ஒரு பர்சனாக கண்டிப்பாக இருக்காதிங்க. உங்களை தேட ஆரம்பிங்க, ஏர்ன் பண்ணுங்க, நிறைய ஏர்ன் பண்ணுங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் செய்யலாம், எல்லாம் பண்ணுங்க. உங்களை நீங்கள் டேலண்டான ஒரு பர்சனாக நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி இருக்கோ அந்த முயற்சியை பண்ணுங்க. இந்த மாதிரியான விஷயத்தில் உட்காந்துட்டு யோசிச்சுட்டு சந்தேகப்பட்டுட்டு ஃபைட் பண்ணிட்டு யாரோ ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ணணுன்றதுக்காக ஏங்கி ஏமாந்து அன்பு காமிக்கல, எனக்கு அப்ரிஷியேட் பண்ணலைன்னு உங்கள் வாழ்க்கையை வீணாக்கிடாதீங்க நான் சொல்கிறேன். உங்களோட பெஸ்ட்டாக உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு உலகத்தில் யாருமே கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து the happiest person இந்த வேர்ல்டுன்னு நான் சொல்லுவேங்க. Seriously, I'm the best one. எனக்கு வேறு யாரும் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. எனக்கு தெரியும் நான் உண்மையாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், சூப்பராக இருக்கேன். என்னை கேட்டால் நான் அதான் சொல்லுவேன். நான் வந்து எனக்கு இன்னொருத்தர் வந்து அப்ரிஷியேட் பண்ணணும்னு நான் இது வரைக்கும் எதிர்பார்த்ததே கிடையாது. எங்கள் சார்ட்டை கூட நீங்கள் கேட்டு பார்க்கலாம். நீங்கள் டேரெக்டாக சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது கேளுங்க. யாராவது வந்து என்னை அப்ரிஷியேட் பண்ணணும், நோ வே. என்ன எனக்கு தெரியும் நான் எவ்வளோ தூரம் அதை வந்து நான் எவ்வளோ தூரம் அந்த விஷயத்தை நான் பண்ணியிருக்கேன்றது என்னால் எனக்கே தெரியும் போது இன்னொருத்தர் வந்து எனக்கு அதை வந்து ரெகனைஸ் பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும் அவசியமே இல்லை. அதை நான் எதிர்பார்க்குற கேரக்டர் கிடையாது. அதை ஏன் நம்ம எதிர்பார்க்கணும்? அது எவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ் கிரியேட் பண்ண தெரியுமா நிறைய பேருக்கு. உங்களை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு தெரியலைன்னா வாங்க, நான் கற்றுக் கொடுக்குறேன், கற்றுக்கோங்க, சந்தோஷமா இருங்க, லைஃப்பை ஹாப்பியாக எடுத்துகிட்டு போங்க. இந்த மகளிர் தினத்தில் இன்றைக்கி நீங்கள் ஒரு ரெசல்யூஷன் எடுங்க. சாதாரணமாக நான் நியூ இயரில் ஒரு ரெசல்யூஷன் எடுப்போம்ல, ஒரு 10 நாள் ஃபாலோ பண்ணுவோம், அப்புறம் விட்டுடுவோம். இன்றைக்கி ஒரு ரெசல்யூஷன் எடுங்க. பெண்களாக இருக்க ஒவ்வொருத்தருக்கும், இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களை நீங்கள் கவனிக்க ஆரம்பிங்க. உங்கள் ஃபோக்கஸ் எங்கே கொடுக்குறீங்கன்றதுல கான்சியஸாக இருங்க. தவறான விஷயங்களை ஃபோக்கஸ் கொடுத்து நெகட்டிவான எமோஷன்ஸ்குள்ள உங்களை போய் நீங்கள் சிக்க வைக்காதீங்க. நீங்களே போய் சிக்கிக்காதீங்க. உங்களை நீங்கள் வளர்த்துக்கோங்க, படிங்க. ஓகே, உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி புரிஞ்சு நடந்துக்கோங்க, பொறுப்பாக இருங்க, அமைதியாக இருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதிகமாக பேசாதீங்க, ஆர்குமெண்ட் மோடுக்கு போகாதீங்க. Not only family surrounding மட்டும் கிடையாது, ஒர்க் பண்ணுற இடத்துல எங்கேனாலும் சரி, முதல்ல வந்து நீங்கள் நம்மளோட பிரச்சனையே அதுதான். பேசுகிறது நம்மளோட பிரச்சனை. பேசும்பொழுது என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் சம்டைம்ஸ் வார்த்தை விட்டுறோம், அது நிறைய மாட்டிக்கிறாங்க, நிறைய அதில் மாதிரி நிறைய விஷயங்களை சிக்கிக்கிறாங்க. அமைதியாக கவனிங்க, உலகத்தை கவனிங்க, என்ன பண்ணுறாங்க, ஏன் அவங்க இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறதுக்கு நான் எந்த வகையிலாவது காரணமாக இருக்கேன்னா, என்னோட பார்ட் இதில் எவ்வளோ தூரம் இருக்குது, எவ்வளோ தூரம் இதில் என்னோட பார்ட் வந்து உங்களை வந்து இம்பேக்ட் பண்ணியிருக்கு, அதை நீங்கள் கவனிக்க ஆரம்பித்தாலே உங்களோட பிரச்சனை சார்ட் அவுட் ஆகிடும். உங்களோட பெஸ்ட்டாக ஒரு சொல்யூஷன் சார்ட் அவுட் நீங்கள் யாருமே கிடையாதுங்க. நீங்கள் நினச்சா அந்த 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 ஒரு பிரச்சனையை வந்து சார்ட் அவுட்டும் பண்ண முடியும், அதை அதிகப்படுத்தி விடவும் முடியும்.
ஸோ நீங்கள் ஆக்சுவலி என்ன மாதிரியான விஷயத்தை பண்ணுற ஒரு கேரக்டர் நீங்கள் இருக்கீங்கன்றதை கவனிங்க. அது உங்களுக்கு தான் நல்லது. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்னா உங்கள் ஃபோக்கஸை மாற்றணும். மற்றவங்க உலகத்தெல்லாம் நீங்கள் மாற்றுறதுன்றது வந்து அதெல்லாம் வேலைக்காகாது. உங்களை நீங்கள் மாற்றாமல் உலகம் மாறாது. உங்களுக்குள்ளே அந்த இப்போ ரீசெண்டாக ஒரு கோபிநாத் சாரோட ஒரு இது பார்த்தேன் நான், ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அதில் ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்க படிக்கிற காலத்தில் ஹாஸ்டலில் அவங்க கூட ரூம்மேட்டாக இருந்த ஒரு 2 பர்சன், அவங்க ரொம்ப குண்டாக இருப்பாங்களாம். ரெண்டு பேர் இருந்திருக்காங்க. அப்போ ஒரு பர்சன் வந்து தன்னைத்தானே ரொம்ப சூப்பராக ஃபீல் பண்ணுவார் போல் இருக்கு. அவர் நல்லா அவர் அழகுபடுத்திக்கிட்டு அவரோட பாடியில் ரொம்ப கான்சியஸாக நல்லா இருந்திருக்கிறாரு. ஸோ அவர் மேலே அவருக்கான ஒப்பீனியன் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. வெளியில் பார்க்குறவங்க அமுல் பேபி அமுல் பேபின்னு அவர் ரொம்ப க்யூட்டாக சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி இருந்த இன்னொரு பர்சன், நான் ரொம்ப அசிங்கமாக இருக்கிறேன், ரொம்ப குண்டாக இருக்கேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்படி இருக்கேன் அப்படின்னு எல்லாரும் அவரை பிடிச்சி சத்தம் போடுற ஒரு அவர் வந்து அவரை திட்டிகிட்டே இருக்கிறாங்க. ஏன் உடம்பு பார்த்துக்க கூடாதா, நீ டயட் ஃபாலோ பண்ணக்கூடாதா, வாக் பண்ணக்கூடாதா அப்படி சொல்ல. Because அவரோட உடம்பு மேலே அவருக்கு அக்கறை இல்லை. அவரை எப்படி அவரை பார்க்குறாரோ அதுதான் உலகம் பார்க்குது அப்படின்ற விஷயத்த அவங்க சொல்லியிருந்தாங்க. ரொம்ப கேட்சிங்காக இருந்தது. ஸோ நாம் நம்மளை எப்படி பார்க்குறோம், நாம் வந்து ஒரு சந்தேகப்படுற ஒரு பர்சனாகவும் ரொம்ப லோவாக இருக்கிற மாதிரியும் நம்ம வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரியும் நமக்கு நாமே அப்படி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அப்போ உங்களோட பார்ட்னராக இருக்கட்டும், உங்களோட கொலீக்ஸாக இருக்கட்டும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களும் அதை தானே பார்ப்பாங்க உங்ககிட்ட. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியணும். எங்கே போயிட்டுருக்கீங்கன்றதும் அந்த கிளாரிட்டி உங்களுக்கு இருக்கணும். அதை நீங்கள் முதல்ல கண்டுபிடிங்க, அதை வளர்த்துக்க ஆரம்பிங்க. அப்போ தான் லைஃப்பில் வந்து பீஸ்ஃபுல்லாக ஹாப்பியாக எடுத்துகிட்டு போக முடியும். உங்களுக்கு அது ஒருவேளை அப்படி தெரியலைன்னா நீங்கள் வாங்க, நான் கற்றுக் கொடுக்க ரெடியாக இருக்கேன். எத்தனையோ பேரோட லைஃப்பில் இன்றைக்கி டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்கு. ஒரு சின்ன புரிதல் இல்லாமல் கிட்டத்தட்ட 10 வருஷம் 17 வருஷம்லாம் வீணாக்கணவங்களாம் இருக்காங்க. 17 வருஷம் வாழ்க்கை வீணாக போனதுக்கு அப்புறமா ஒரு விஷயம் புரிஞ்சு இன்றைக்கி நல்ல ஒரு கப்புள்ஸாக, நல்ல ஒரு பாஸாக, இன்றைக்கி நல்ல ஒரு அம்மாவாக வாழ்ந்துட்டு இருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அரௌண்ட் ஒரு 7000 பீப்புள்ஸ் கிராஸ் பண்ணியிருக்காங்க இப்போ வரைக்கும். நான் ரொம்ப காலமாக 7000 சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அதுக்கு மேலே என்ன டேட்டாஸ் நிறைய போயிடுச்சு, அதுக்கப்புறம் நம்ம கால்குலேட் பண்ணலை. ஸோ எத்தனையோ பேரை கிராஸ் பண்ணி வந்திருக்கிறோம். அவ்வளோ பேரோட லைஃப் ஸ்டைலில் பார்க்கும்போது எங்கெங்கெல்லாம் லாக், சின்ன சின்ன விஷயத்துல தான் லாக் ஆயிருக்காங்க. அந்த ஒரு சின்ன அலைன்மெண்ட்டில் லைஃபே மாறி போயிடுது. வேற அவங்களோட அந்த கண்ணோட்டமே மாறிடுது. இத்தனை நாளாக ஏன்டா அப்படி இந்த மாதிரி ஒரு கண்ணாடியை போட்டுட்டு உலகத்தை பார்த்துட்டு இருக்கிறோம், ஒரு பச்சை கண்ணாடியை போட்டு பச்சையாக தெரியுது பச்சை தானே, கண்ணாடியை கழட்டுங்கன்னா அது ஏன் புரியல நிறைய பேருக்கு. ஸோ அதை எப்படி கழட்டணும்னு தெரியல, அது என்னன்னு தெரியல. ஆக்சுவலி பச்சை கண்ணாடி, நம்ம கண்ணாடி வந்து பச்சை கண்ணாடி போட்டிருக்கோமானே அவன் நிறைய பேருக்கு தெரியல. அதுதான் உலகம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அது உண்மையே இல்லை. உங்களுக்குள்ள மாற்றம் வராமல் உலகத்தில் மாற்றம் வரவே வராது. இன்னைக்கு இந்த மகளிர் தின நாளில் நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு ப்ராமிஸ் எடுங்க. நீங்கள் யார், உங்களுக்குள்ள ஃபோக்கஸ் கொடுக்கணுன்றதுல இன்றைக்கி நீங்கள் ரொம்ப தெளிவாக ஒரு தீர்மானமாக ஒரு திட்டம் போட்டுருங்க. ஓகே, மற்றவங்க உங்களை எப்படி பார்க்கணுன்றதை பற்றி அக்கறைப்படாதீங்க. உங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதுதான் உலகம் உங்களை பார்க்க போகுது. அப்படி தான் உலகம் உங்களை பார்க்க போகுது. ஸோ உங்களை நீங்கள் எப்படி க்ரூம் பண்ணிக்கிறீங்க, டெவலப் பண்ணிக்கிறீங்க, உங்களை எப்படி நீங்கள் ரசிக்கிறீங்க, உங்களை எப்படி நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணிக்கிறீங்கன்றதுல ஃபோக்கஸ் இன்றைக்கி கொடுக்க ஆரம்பிங்க. லைஃப் டைம் இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஓகே, அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.